ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவு வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மினிமம் உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் தேவைப்படும். அவ்வளோ சீக்கிரம் டேஸ்ட்டாக வந்து சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக போய் பாருங்கள். சர்க்கரை வந்துட்டு ஒரு அரை கப் அளவு எடுத்து தண்ணி ஊற்றிக்கிறேன். சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இதுக்கு எந்த கம்பி பதமும் தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். அடுத்ததாக ஒரு கடாய் வச்சு அதில் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறமா கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இன்றைக்கி என்னோடய பையனோட பர்த்டே, ஸோ அதனால் ஏதாவது ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதை செஞ்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் மாறி இந்த மாதிரிக்கு வரும். இப்போ வந்துட்டு சர்க்கரை பாகு எடுத்து இதில் கொட்டிக்கலாம். சிம்பிளாக ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி சேஃப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரிக்கு வந்து வச்சுக்கலாம். இதை வந்துட்டு இப்படி பாக்ஸ் மாதிரி வச்சா கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு கட் பண்ணுங்கள், ஒட்டாமல் சூப்பராக வரும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கப்பில் வந்து வச்சுட்டு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேக் மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக செஞ்சாச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.